நான்காவது செய்தியாக ஏஐ தொழில்நுட்பம் உலகம் முழுக்க டாமினேட்டிங்ல அது இருக்கு சார் அந்த ஃபீல்டு. இப்போ பொதுவாக இந்தியாவில் பார்க்கும்போது எதிர்கட்சிகள் காங்கிரஸ் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, மோடி அரசு வந்ததிலிருந்து இந்த வேலை வாய்ப்பின்மை அதிகமாயிடுச்சு, அதனாலேயே வந்து இந்த ஆட்சியை தூக்கி எறியணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருப்பாரு. இந்தியா ஸ்கில்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஒரு ரிப்போர்ட் ஒன்று சப்மிட் பண்ணியிருக்காங்க சார், டுவெண்ட்டி ஃபைவ். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பதினாறு சதவீதம் உலக அளவில் பதினாறு சதவீதம் டேலண்டடு ஏஐல யார் இருக்காங்கன்னா இந்தியாவில தான் இருக்காங்க. இந்த ஏஐ தொழில்நுட்பம் பிளஸ் இந்த வேலை வாய்ப்புல பெண்கள் அதிகமா இருக்காங்க. இப்போ புள்ளி நாலு சதவீதம் ஆண்கள் வேலை வாய்ப்பையும் பெண்கள் ஐம்பத்து நான்கு சதவீத வேலை வாய்ப்பையும் பெற்றிருக்கிறார்கள் இப்படின்னு நிறைய தரவுகளை சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
ஸோ தொழில்நுட்பம், அதுவும் சாஃப்ட்வேர் தொழில்நுட்பத்தில் இந்தியாவை யாரும் பீட் பண்ணிக்கவே முடியாது சார். நான் வேடிக்கையாக சொல்கிறதா இருந்தால், இந்த கவாசக்கி அவர் தான் அந்த மவுஸை கண்டுபிடிச்சவர். அந்த மவுஸை கண்டுபிடிச்சவரை முன்னாள் ஐடி மினிஸ்டர் பிரமோத் மகாஜன் அவர் சந்திக்கிறார். சந்திக்கும் போது ஒரு கேள்வி கேட்குறாரு, எல்லாம் ரைட்டுங்க, நீங்கள் எதுக்கு மவுஸுன்னு கேள்வி இதுக்கு பேர் வச்சிங்கன்னு கேட்குறாரு. அப்போ அவர் பதில் சொல்கிறாரு, this a good question. இதுதான் அவர் பதில். எந்த கேள்விக்கு பதில் இல்லையோ அந்த கேள்விக்கு பதில் என்ன, this a good question.
குட் கொஸ்டின்.
இப்போ பதில் இல்லையேன்னு ஒரு ஏமாற்றம் யாருக்கு, நம்ம பிரமோத் மகாஜனுக்கு. அப்போ அவர் இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, அது சரிங்க, நான் தான் இதை கண்டுபிடிச்சேன், ஆனால் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் தானே வேர்ல்டு நம்பர் ஒன்றா இருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னா கவசாக்கி பிரமோத் மகாஜன்ட்ட கேட்கிறார். எப்போ ரெண்டாயிரத்தி அதாவது நைன்டி நைன் பீரியடில் அந்த ரெண்டா பிஜேபி கவர்மெண்ட் இருக்கும்போது ninety nine two thousand two thousand ஒன்ல பிரமோத் மகாஜனுக்கு பதில் சொல்ல தெரியல. உடனே அவர் சொல்றாரு, this is a good question அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவர் அதை டக்குன்னு அவருக்கு ஒரு ஃப்ளாஷ், இல்லைங்க அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, எங்கிட்ட ஒரு சாமி இருக்கு, அந்த சாமிக்கு வாகனமே மவுசு தான், அந்த அந்த மவுஸை வச்சுட்டு அது உலகத்தை சுற்றி வந்துட்டதுனால இன்னைக்கு நீங்கள் மவுசுன்னு சொன்னதுனால நாங்கள் இந்த மவுஸை வச்சு உலகத்தை சுற்றிட்டு இருக்கோங்க அப்படின்னு பிரமோத் மகாஜன் சொன்னதாக பிரமோத் மகாஜனே ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கிறார். அப்போ இன்னைக்கு இல்லை, நைன்டீன் நைன்டிலேருந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில இந்தியா தான் நம்பர் ஒன்னாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் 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 வர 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 நம்ம ஆளுக்கு அவங்களுடைய ஸ்கில்லை காமித்து கொண்டே இருந்தார்கள். இப்போ கம்ப்யூட்டர் வந்த காலத்தில் நிறைய பேருக்கு பயம் இருந்தது, வேலை வாய்ப்பு போயிடும் வேலை வாய்ப்பு போயிடும் அப்படின்லாம் ஒரு பயம் இருந்தது. ஆனால் வேலை வாய்ப்பு கூடித்து, ஏன்னா செய்ய வேண்டிய வேலை நிறைய. இன்னைக்கு கம்ப்யூட்டர் ஒன்று இல்லை என்றால் இன்னைக்கு லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து என்னென்னலாமோ வந்துட்டு இருக்குங்கிறத நீங்க பார்த்துருக்கீங்க. இந்த சார் வந்திருக்கு டூ தௌசண்ட் டூ நீங்க எங்க ஓட்டு போட்டீங்கன்னு கேட்குறாங்க. நீங்க கண்டு நீங்க மறந்தாலும் அவங்க எடுத்தாராங்க. அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்தாச்சு. அந்த அதன் வந்ததன் காரணமாக தைரியமா ஒரு எட்டாயிரம் கோடிக்கு கவர்மெண்ட்ல இருக்கிற குப்பையெல்லாம் போட்டு எட்டாயிரம் கோடி நீங்க இன்னைக்கு சம்பாதிச்சிருக்கிறீங்க. ஸோ என்ன நடக்கிறது என்றால், மேல வர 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 அதை கற்றுக்கொள்வதில் இந்தியர்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். அதுல எந்த இப்போ நாசால இருக்கிற சயின்டிஸ்டா இருக்கட்டும், இல்லை டாக்டர்ஸு வெளிநாட்டில் இருக்கிறதா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்தியன்ஸினுடைய லேர்னிங் ப்ராசஸ் பக்கத்தில் உலகத்தில் யாருமே வரவில்லை என்பதுதான் ஜெனரலா. ஒரு ஃபர்தர் ரிசர்ச்சுக்கு போகும்போது இந்தியாவில் சில தடைகள் வந்தது. அதெல்லாம் இந்த காங்கிரஸ் பீரியடு, இந்த சோசியலிஸ்ட் பீரியடு நம்மளை கட்டி போட்ட மாதிரி நம்மளுடைய வளர்ச்சியை யாரும் கட்டி போடவே இல்லை. சோசியலிசம் பீரியடு முடிஞ்சு நாம எப்போ லிபரலைசேஷனுக்கு வந்தோமோ அப்போதுலேருந்து நம்மளுடைய வளர்ச்சி போட்டி போட முடியாத அளவுக்கு. இப்போ பொருளாதாரத்தில் எப்படி நாலாவது இடத்துக்கு வந்தோம்? ஏன் வந்தோம்? சோசியலிசத்துலேருந்து அவுத்து விட்டதுனால வந்தோம். எயிட்டீன் ஹண்ட்ரட்ல இருந்தோம்னு இப்போ வந்துட்டோம். அதனால நீங்க அந்த ஃப்ரீடம் வந்துடுதுன்னா நீங்க வந்துடுறீங்க. அதுதான் சார் அந்த ஏஐயினுடைய ஃப்ரீடம் வந்ததுன்னா. நீ பாருங்க, உலக ஜனத்தொகையில் இந்தியாவினுடைய ஜனத்தொகை பதினாறு பர்சன்ட் உலக ஜனத்தொகையில். இன்னைக்கு உலகத்துல ஏஐ தொழில்நுட்பத்தில் இந்தியாவினுடைய பெர்சன்டேஜ் பதினாறு. என்ன ஒரு கோஆர்டினேஷன் வருது பாருங்க. அப்புறம் நீங்க எப்படி கற்றுக்கொள்ள, இந்திய இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். நீங்க ரெண்டாவது, நீங்க ஒரு காரியம் சொன்னீங்க, எம்ப்ளாய்மெண்ட்டு modi government வந்து குறைந்து போயிடுச்சு என்று காங்கிரஸ்காரர்கள் சொல்லுகிறார்கள். காங்கிரஸ்காரர்கள் பொய் சொல்லுகிறார்கள் சார். பக்கோடா வித்ததை பத்தி பேசினார் சார் மோடி. உடனே அது ஒரு வேலை வாய்ப்பா அப்படின்னு எங்க மோ சிதம்பரம் குமிச்சு குதி குதின்னு குதிச்சார். அது எப்படி வேலை வாய்ப்பா? அது சுய தொழில் தாங்க. நான் பக்கோடா போட்டு நான் பக்கோடா வித்தா அது சுய தொழில் தான், இல்லைன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க சார்? சென்னையில மும்பையில் எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகிற ஒரு ஆள், ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் போகிற ஒரு ஆள் கேட்குறாரு, அந்த டெய்லி பக்கோடா விற்கிறவன்ட்ட கேட்குறாரு, நாம நாமெல்லாம் ஏசி ரூமில் டெய்லி போகிறோம், ஏசி கோச்சில் போகிறோம், ஏசி ரூமில் உட்காந்து வேலை பார்க்குறோம், வீட்டுக்கு திரும்பிடுறோம், இவ்வளோ சம்பாதிக்கிறோம், இவன் பாவம் காலையில் எட்டு மணிலேருந்து ராத்திரி பட்டு எட்டு மணி வரைக்கும் பக்கோடா விற்கிறானே இந்த ஏழை பையன், இவன்ட்ட ஏதாவது கேள்வி கேட்போமேன்னு கேட்குறாரு. ஒரு நாளைக்கு எத்தனை சமோசாப்பா விற்பேன்? மூவாயிரம் சமோசா விற்பேன் சார். சரி, உனக்கு என்னப்பா கமிஷன் கிடைக்கும்? ஒரு சமோசாவுக்கு ஒரு ரூபா கிடைக்கும் சார்.
அவன் சம்பாத்தியம் எவ்வளோ? ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா, முப்பது நாளைக்கு
எங்கேயோ பொறுத்தோன்னு
முடிஞ்சு வச்சு தொண்ணூறாயிரம் ரூபா. அவன் சொல்றாடா, இல்லை சார் எனக்கு நான் காலையில் எட்டு மணிலேருந்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் இருக்கேன் சார், சண்டே ஒரு நாள் தான் சார் பிரச்சனை, அந்த ஒரு நாளில் நான் என் மகளை பார்க்கணும் சார், அவளை படிக்கணும் சார், மூத்த மகள் டாக்டராக இருக்கா சார், ரெண்டு மகள் இன்ஜினியரிங் படிக்கிறா சார், என்னால் குடும்பத்தையே பார்க்கறதுக்கு நேரம் இல்லை சார். இந்த ஆள் பெயிண்ட் ஆகிட்டார்.
ஏசி ரூம்லயே மயக்கம் வந்துருச்சு.
அதாவது அன்ஆர்கனைஸ்ட் செக்டர்னுடைய வேலை வாய்ப்பு, அதான் நிர்மலா சீதாராமன் ஒரு ஊபர், ஒரு ஓலோ, ஒரு ஜொமேட்டோ, ஒரு சர்வீஸ் செக்டர். சர்வீஸ் செக்டர்ல அன்ஆர்கனைஸ் செக்டர்ல இன்னைக்கு வேலை வாய்ப்பு அதைத்தான் இவங்க கூட்டியிருக்கிறாங்க. நீங்க ஆர்கனைஸ் செக்டர்ல உள்ள வேலை வாய்ப்பை பார்த்துக்கிட்டே இல்லை இல்லை இல்லைன்னு போய் சொல்லிட்டு உங்களை நீங்களே ஏமாற்றி கொண்டு இருக்கிறீர்கள். நீங்க ஏமாறுற வரைக்கும் இந்த நாட்டுல புரட்சியே வராது. ஐயோ அவன் வேலை இல்லாம இருக்கான், ஆகையினால புரட்சிக்கு அவன் வேலையோட இருக்கான், அவனுக்கு நேரமே இல்லை.
வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய வேலையோட இருக்கான்.
ஆ சார், நீங்க நீங்க வேணா நினைச்சிட்டு இருக்கீங்க சாதாரண. நீங்க என்ன தெரியுமா, வேலை இருக்கு, வேலையை செய்வதற்கு ஆள் இல்லை. உங்களுக்கு அன்ஆர்கனைஸ் செக்டர்ல லேபர் எலக்ட்ரீஷியன் உடனே கிடைச்சிடறானா, கார்பெண்டர் உடனே கிடைச்சிடறானா, என்ன கிடைக்கிறான், ஒரு மெக்கானிக் உடனே கிடைச்சிடறானா? அதுக்கு இன்னைக்கு ஆப்லாம் வந்து உடனே கூப்பிட்டு அவனுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அவன் நேரத்துக்கு வந்து சார் இதெல்லாம் இந்த நீங்க ஏஐ சொல்றீங்களா, அதுக்கும் இதுக்கும் கனெக்ஷன் இருக்கு. இத்தனை ஆப்பு சார். முடி வெட்டத்துக்கு இன்னைக்கு வீட்டுக்கு வரணும் சார். நீங்க ஒரு காலத்துல வீட்டுல வந்து முடி வெட்டினால் அது வந்து இழிவு என்று சொல்லி பார்பர் ஷாப் எல்லாம் திறந்து அவனை அங்க போக வச்சு இன்னைக்கு நாங்க வாரோம் சார் அப்படின்னு நீங்க ஒரே ஒரு புக் பண்ணிருங்க. அமௌண்ட் என்ன, ஐநூறு ரூபாய் குறையாம இருக்கும், அவ்வளவுதான். வருவார், அவரே அவர் பைக்கில் வருவார், எல்லாம் பண்ணுவார், சர்வீஸ் பண்ணுவார், போயிடுவார். மூணு தடவை பண்ணிட்டான்னா அவருக்கான பணம் அவருக்கு வந்துடுது. ஒரு ஆறு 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 வீட்டுக்கு போயிட்டு வந்தால் அவருக்கான அன்னைக்கு பணம் வந்துடுது சார். அதாவது ஒர்க்கிங், அதாவது ஜாப் என்பது ரீடிஃபைன் ஆகி கொண்டு இருக்கிறது. அந்த ரீடிஃபைன் ஆகிற ஜாபனுடைய இது என்னங்கிறத பார்க்காம வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு கம்யூனிஸ்ட் மாதிரி ஒரு முட்டாள் கிடையவே கிடையாது. நான் சொல்றேன், வேலை வாய்ப்பு இன்மைதான் உங்களை வந்து ஆட்சியை கவுக்கும்னா இந்தியாவில என்னைக்கே கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வந்திருப்பான். கச்சத்தீவு தான் தமிழ்நாட்டுல ஆட்சியை கொண்டு வரும்னா என்னைக்கே ஆட்சிக்கு வந்திருப்பாரு. ஏன்னா தொழிலாளர் ஒற்றுமை தான் ஆட்சி வரும்னா ஏதோ வந்திருக்கும் சார். இந்த மாதிரி இவங்க பண்ற இந்த ஸ்லோகன்ஸ்லாம் ஸ்லோகன்ஸ் மட்டும்தான் சார், அதுக்கும் ஆட்சிக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் நான் சொல்ற உண்மை. அதனால நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஏஐ தொழில்நுட்பம் வந்து இந்தியர்கள் வந்து என்னைக்குமே கிரியேட்டிவிட்டியில நம்பர் ஒண்ணு சார். எவ்வளவு ஆர்கிடெக்ட் இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதுக்கு போய் நீங்க முகல் ஆர்கிடெக்ட் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, திராவிடியன் ஆர்டின்னு ஆர்கிடெக்ட்னு பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் தமிழ் ஆர்கிடெக்ட்.
திராவிடியன் கிடையாது. அதெல்லாம் இந்து ஆர்கிடெக்ட், அதெல்லாம் மொங்கல் ஆர்கிடெக்ட் கிடையாது. ஸோ எல்லா இடத்துலையும் நம்மால் பெஸ்டா இருக்கும். ஆயல ஆயகலைகள் அறுபத்தி நான்குலையும் அன்னைக்கே நம்பர் போட்டு வச்சவன் சார். நீங்க வந்து அந்த திருதராஷ்டிரன் காலத்துல நேர சஞ்சயன் அப்படியே போட்டு என்ன நடக்குது குருஷேத்திரத்துல சொன்னான்னா என்னடா பைத்தியக்காரத்தனம்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அதான் கிடையாது. என்ன கற்பனை இருந்ததோ அந்த கற்பனையை நினைவாக்கி காமித்தவன் பாரதியன் என்று நான் சொல்லுவேன். அதனால எனக்கு வந்து பெரிய அதிசயம் இல்லை, ஆச்சரியம் இல்லை.
ஆச்சரியம் இல்லை.
ஆனால் ஒரு விஷயத்துல நாம் யாரை பாராட்டும் என்றால் அதற்கான விண்டோஸை திறந்து விட்ட மோடி அரசாங்கத்தை பாராட்டி ஆக வேண்டும். பண்ண மாட்டாங்க, அதுதான் பிரச்சனை.